வணக்கம், welcome to Yen veetu thottam. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இருக்கிற மல்லிகை செடியில் பூக்கள் எப்படி நிறைய பூக்க வைக்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லி செடியில் பூக்கள் நிறைய பூக்கிறதுக்காக நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சில டிப்ஸை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்களும் கேட்டிருந்தாங்க, மல்லி செடியில் பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. மல்லி செடி வருஷம் முழுக்க பூக்கள் கொடுக்கக்கூடிய செடி கிடையாது, இது சீசனில் மட்டும்தான் பூக்கும். சீசன் முடிச்சுட்டு பூக்கள்லாம் பூத்து முடிச்சதும் நான் எப்பவுமே செடிகளை கட் பண்ணி விட்டுருவேன். செடியை இந்த மாதிரி ப்ரூம் பண்ணி விடுறது மூலயமா புது தளிர்கள் எடுத்து மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். எப்படி ஆசாசே வச்ச செடியை கட் பண்ணி விடுறதுன்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு செடி அப்படியே தான் இருக்கும், பூக்கள் வரவே வராது. எப்பவுமே பூக்கள் பூக்கிற செடியாக இருந்தாலும் சரி, காய்கள் காய்க்கிற செடியாக இருந்தாலும் சரி, பூக்களோ காய்களோ இல்லாத டைமில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா புதுசாக நிறைய தளிர்கள் எடுத்து அதுலேருந்து பூக்களும் காய்களும் வர ஆரம்பிக்கும். மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் பூக்கள் பூத்து முடிச்சதுமே கட்டாயம் நம்ம செடியை ப்ரூம் பண்ணி விட்டே ஆகணும். அப்போதான் நம்மளுக்கு அடுத்த சீசனுக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். செடியை கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா சத்தான உரங்கள் கொடுத்துட்டு வந்தோம்னா நிறைய கிளைகள் பிரிஞ்சு அதுல இருந்து பூக்கள் நிறைய வைக்க ஆரம்பிக்கும். தொழு உரம், மண்புழு உரம், அதே மாதிரி காய்கறி வேஸ்ட்ல இருந்து செய்யற உரம், இது எல்லாமே செடிகளுக்கு மாத்தி மாத்தி கொடுத்துட்டு வரலாம். எனக்கு தொழு உரம் கிடைக்கிறது கஷ்டன்றதுனால பெரும்பாலும் நான் மாடி தோட்டத்தில் உள்ள செடிகள் எல்லாத்துக்குமே நானே தயார் பண்ணுற கிச்சன் வேஸ்ட்லேருந்து செய்கிற கம்போஸ்ட்டை தான் கொடுக்குறேன். நான் பெருசாக உரங்கள் எதுவும் கடையில் காசு கொடுத்து வாங்குறது கிடையாது. வீட்டில் ஈஸியாகவே நம்மளால தயாரிக்கக்கூடிய உரங்களை மட்டும்தான் நான் செடிகளுக்கு கொடுக்குறேன். அதை என்னென்னு இப்போ பார்க்கலாம். இது மீன் அமிலம். மீனோட தேவையில்லாத வேஸ்ட்டை வச்சு தயாரிக்கிறது தான் இந்த மீன் அமிலம். செடிகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் நான் இந்த மீன் அமிலத்தை கொடுத்துருவேன். கொஞ்சம் நிறைய செஞ்சு வச்சுட்டு இந்த பாட்டிலில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் அதை எடுத்து பயன்படுத்திக்குவேன். இதை டைரக்டா செடிகளுக்கு கொடுக்கவே கூடாது. இந்த மாதிரி 1 லிட்டர் தண்ணிக்கு 30 ml கலந்து செடிகளுக்கு ஊற்றி விடலாம். பூச்செடிகள், காய்கறி செடிகள்னு சொல்லிட்டு எல்லா செடிகளுக்குமே இந்த தண்ணியை ஊற்றி விடலாம், ரொம்ப நல்லது. அடுத்தது கிச்சன் கம்போஸ்ட். நான் ஒரு பெரிய ட்ரம்ல கிச்சன் வேஸ்ட் எல்லாத்தையுமே போட்டு வச்சிருவேன். அந்த ட்ரம்க்கு கீழே ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு வச்சிருக்கேன். அது மூலியமா நான் மக்கின உரங்கள் எல்லாத்தையுமே அடியில இருந்து எடுத்துக்குவேன். மாசத்துக்கு ஒரு முறை இந்த உரத்தை தான் நான் எல்லா செடிகளுக்குமே போட்டு விடுவேன். எப்பயாச்சும் தான் தொழு உரம் கிடைக்கும். கிடைக்கிற டைம்ல அதையும் கலந்து போட்டு விட்டுருவேன். அடுத்தது வாழைப்பழ கரைசல். இதை செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளால சாப்பிட முடியாம வேஸ்டா போற நல்ல பழுத்த பழங்களை இந்த மாதிரி மிக்சியில போட்டு அரைச்சி அதை தண்ணியில கலந்து எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விட்டுருவேன். நமக்கு தெரிஞ்ச பழக்கடையில நம்ம கேட்டா கூட வேஸ்டா போற பழங்களை கொடுப்பாங்க. அதை கூட நம்ம வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அரைச்சி செடிகளுக்கு ஊற்றி விடலாம். அடுத்தது வீணா போற முட்டை தோல், காய்கறி தோல், இது எல்லாத்தையுமே அரைச்சி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் நாள் இதை ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் தான் செடிகளுக்கு இதை தண்ணியில கலந்து ஊற்றி விடுவேன். நான் செடிகளுக்கு ரெகுலரா பயன்படுத்துற உரங்கள் இதுதான். எல்லா செடிகளுக்குமே இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் நான் அதிகமாக பயன்படுத்துவேன். இப்படி செய்யறதுனால நம்ம கொடுக்குற சத்துக்கள் உடனே செடிகளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்மளோட Yen veetu thottam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.